ஊருக்குள்ளே 1000 வண்டி இருந்தாலும் இந்த மொட்டை வெயிலில் மொட்டையை போட்டுக்கிட்டு எப்படி அப்படி ஜாலியாக சைக்கிளில் போகிறது என்னவோ நல்லா தானே இருக்குது. ஏய் பார்ப்பல. ஆனால் இவ்வளோ வெயில் இருந்தாலும் கூட சுற்றி எவ்வளோ பசுமை, அடடா அடடா. இதெல்லாம் விட்டுட்டு நகர வாழ்க்கைன்ற பேரில் நகரத்துக்குள்ளே வந்து நரகத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல. முடிஞ்சா நீங்களும் உங்களுடைய துணைவியோட சைக்கிளில் ஒரு ரைடு போய் பாருங்களேன். ஏய் முகத்தை காட்டுப்ல.
உங்களெல்லாம் செய்யறதுனே எனக்கு தெரியல.
எப்படி நல்லா இருக்கா?
என் முகத்தை கட்டினாதான் உங்க ஒய்ஃப்னு தெரியுமா?
ஆமாம், நீ சும்மா அந்த சைக்கிள் ஓட்டு போ, அந்த அம்மா உங்கள் வீட்டுக்காரர் யாரோ ஒருத்தர் வச்சு ஓட்டிட்டு போகிறான்னு சொல்லிச்சுல, அப்படி ஆயிடக்கூடாதுல்ல.
ம். இப்போ இதை நான்.